ஃபீவர் சீசன் ஆரம்பிக்க போகுது. ஃபீவருக்கு முக்கியமான ட்ரீட்மெண்ட் பேரஸ்டமால். இந்த பேரஸ்டமாலில் காமனாக குழந்தைங்களுக்கு நடக்கிற என்னென்ன தப்பு நடக்குதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பேரஸ்டமால் சிரப் வந்து பல வகையில் இருக்குது. அதே மாதிரி டிராப்ஸ்லையும் இருக்குது. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். டிராப்ஸ் பேரஸ்டமாலில் ஹண்ட்ரட்னு ஒரு டிராப்ஸ் இருக்குது. அது வந்து ஒரு மில்லியில் நூறு மில்லிகிராம் மருந்து இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இதை வச்சுக்கோங்க. அதே மாதிரி வேக்சின் போடும்போது கவர்மெண்ட்டில் கொடுக்குற மருந்தில் ஒரு மில்லியில் நூற்றி ஐம்பது மில்லிகிராம் பேரஸ்டமால் இருக்கும். இது ரெண்டும் டிராப்ஸ். இதுக்கடுத்து சஸ்பென்ஷன். சஸ்பென்ஷன்னா இந்த மாதிரி மூடி இருக்கும். மூடி இருக்கிறது சஸ்பென்ஷன், டிராப்பர் இருக்கிறது டிராப். அது ஒரு முக்கியமான வித்தியாசம். இப்போ சஸ்பென்ஷன்ல என்னென்ன வகை இருக்கு? ஒன் டுவெண்ட்டி சஸ்பென்ஷன் அப்படின்னா அஞ்சு மில்லியில நூத்தி இருபது மில்லிகிராம் தான் இருக்கும். அந்த மருந்து ஒன் டுவெண்ட்டி சஸ்பென்ஷன் சொல்லுவோம் பேரஸ்டமால்ல. டூ ஃபிஃப்டி சஸ்பென்ஷன், இது அஞ்சு மில்லியில இருநூத்தி ஐம்பது மில்லிகிராம் பேரஸ்டமால் இருக்கும். அடுத்து ஃபைவ் ஹண்ட்ரட் சஸ்பென்ஷன், இது அஞ்சு மில்லியில ஐநூறு மில்லிகிராம் பேரஸ்டமால் இருக்கும். இது இல்லாம டூ ஃபிஃப்டி மில்லிகிராம் மாத்திரை, ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம் மாத்திரை, அறுநூத்தி ஐம்பது மில்லிகிராம் மாத்திரை, ஒரு கிராம் மாத்திரை, இத்தனை வகையில பேரஸ்டமால் இருக்கு.